ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். திருப்பாடல் பதினாறு எட்டாவது வசனம், சங்கீதம் பதினாறு எட்டாவது வசனம். எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கிறார். அவர் எப்பவுமே தன்னுடைய நட்பை வந்து ரொம்ப பெருமையா பேசுவார். எல்லாவற்றுக்கும் என் நண்பன் இருக்கிறான், என் நண்பன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ரொம்ப பெருமையாக வாழக்கூடியவர். அப்புறம் என்ன சொல்வார்னா, எனக்கு என் நண்பன் வந்து ரைட் ஹேண்ட் போல, வலது புறம் என் கையவன், எனக்கு இந்த எல்லாத்துக்கும் அவன் தான் ஸ்ட்ரென்த்து, பவர் எனக்கு என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா இருந்தார். இதை எப்பவுமே அதிகமா அவர் ஃப்ரெண்டை பத்தியே பெருமையா பேசிட்டு இருப்பாருங்க. யார ரைட் ஹேண்டுன்னு சொன்னாரோ அந்த ரைட் ஹேண்டு ஒரு நாள் இல்லாமல் போயிட்டார், அவர் மரித்துட்டார். இப்போ இந்த நண்பர் என்ன பண்றாருன்னா ரொம்ப வேதனைப்படுறார். ஐயோ, என்னுடைய ரைட் ஹேண்ட் போயிருச்சு, என்னுடைய வலது கை இன்னைக்கு இல்லாம போயிருச்சு, நான் தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரக்தியில போயிட்டார். அப்போ இந்த உலகத்துல நம்ம யாரை முன்னிறுத்துறோம் பாருங்க. ஒரு மனிதனை முன்னிறுத்துறோம், அவரை தான் நம்ம ரைட் ஹேண்டுன்னு சொல்றோம், வலது புறம்னு சொல்றோம், வலது கைன்னு சொல்றோம். ஒரு கையே போயிருச்சுன்றாங்க. அப்படின்னா அதை நம்ம இந்த உலகத்துல இருக்கிற உறவை நம்ம மையப்படுத்தி முக்கியப்படுத்தி நம்ம இருக்கும்போது அந்த உறவு ஒரு நாள் இல்லாமலே போகலாம், காணாமல் போகலாம். அது நிரந்தரமான உறவு, எப்படிப்பட்ட உறவா இருந்தாலும் சரிங்க. அதாவது மற்ற உறவுகளை விட இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு ஒன்று. அப்ப அது கூட ஒரு நாளைக்கு இல்லாமல் போகலாம். இப்படிப்பட்ட சூழலிலே ஆண்டவர் இயேசு இங்க நமக்கு அழகாய் நமக்கு எப்பொழுதுமே உற்ற நண்பராக இருந்து உதவியாளராக இருக்கிறார். இந்த தாவீது கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த அனுபவத்தை அழகா இந்த திருப்பாடலை சொல்லியிருப்பார். அதாவது ஆண்டவர் எனக்கு பலமா இருக்கிறாரு, ஆண்டவர் எனக்கு கோட்டையாக இருக்கிறார், ஆற்றலாக இருக்கிறார், சக்தியாக இருக்கிறார், என் பாதுகாவலர் அவர். ஏன் தெரியுமா? எனக்கு ரைட் ஹேண்ட் அவர் தான், எனக்கு வலது கை அவருக்கு, அவர் பக்கத்துல. அதனால நான் அங்க பக்கத்துல வச்சுக்கிறனால நான் ஒன்றும் குறி எதை குறித்தும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா மலையே வந்து நின்னாலும் நான் பயப்பட மாட்டேன், எப்படி யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நான் ஆண்டவருடைய அருகில் இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு வலது புறத்தில் இருக்கின்றார். அப்ப நான் எதை குறித்து நான் அசைய பயப்படாமல் அசைவுறாமல் நான் வாழ்வு நடத்துவேன். தாவீது தம்முடைய சொந்த அனுபவத்திலே அழகாய் சொல்கிறார். தாவீதை போல நாமும் இந்த அனுபவத்துக்குள்ளாய் நாம் வர வேண்டும் என்றால் ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கும் போது மட்டும் இது நடைபெறும். அப்போ அவரை நாம் உற்ற நண்பராக எடுத்து நாம் இருக்கும் பொழுது, நம்ம வாழும் பொழுது, நாம் உண்மையிலேயே எதை குறித்து கலங்காமல், எப்படிப்பட்ட தீமைகள் நமக்கு எதிராய் வந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆண்டவரால மாற்ற முடியும். ஆகவே ஆண்டவரை எப்பொழுதுமே உங்க கண் முன்னாடி வைத்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு நிலை, எதிர் எதிர்காலத்தை உங்களுக்கு நிச்சயமாய் கட்டளையிடுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்க துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாதுகாவலராக, கோட்டையாக, அரணாக இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.